ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரியே பிரியங்காவுடைய ரிப்ளை என்னவா இருக்கும் மணிமேகலை இஷ்யூவில் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதனுடைய ஒரு ரிப்ளையாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டாங்க பிரியங்கா. அதில் மணிமேகலை வந்து வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. ஸோ அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, உண்மையிலேயே அது வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலைக்கு போடப்பட்டதா இல்லை என்ன அப்படிங்கிறதை பற்றி இன் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது ஒன்று. அடுத்து பிக் பாஸ் எயிட் தமிழ் பற்றின சில தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்ததுருக்கு. ஸோ அதுலேயும் ஒரு ப்ரொமோ ரிலீஸ் ஆகிருக்கு இன்றைக்கி, மேக்கிங் ப்ரொமோ. அதுவும் ஒரு ப்ரொமோ மாதிரி தான் வைங்களேன், இன்னும் ஃபுல் வீடியோ வந்து ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிறது தான். அடுத்து குக் வித் கோமாளி மற்றும் டாப்பு குக்கு டூப்பு குக்கு. ஸோ இந்த ரெண்டு ஷோவுடைய கிராண்ட் ஃபினாலே முடிஞ்சிருச்சு, வெற்றியாளர்கள் அறிவிக்கப்பட்டாங்க. ஸோ அதில் என்னென்ன விஷயம் இருக்குது அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து பிரியங்கா டைட்டில் வின் பண்ணதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு டாப்பிக்கில் அதையும் வந்து நீங்கள் பேச போகிறோம். ஸோ டோட்டலாக இவ்வளோ டாபிக். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss Bigg Boss eight Tamil ஆரம்பமே அட்டகாசமாக இருக்குது அப்படின்ற மாதிரி மொதல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் ப்ரொமோஷன்ஸ் பண்ணுறதுக்காக சில விஷயங்கள் வந்து விஜய் டிவி பிளான் பண்ணி பண்ணாங்க. அதில் வந்து சக்ஸஸ் ஆக முடியல, ஓகேங்களா. ஏன்னா மொதல் வந்து ஒரு ப்ரொமோ போட்டு சும்மா ஒரு ஹைப் ஏற்றுனாங்க. அதுக்குள்ளேயும் இந்த மணிமேகலை வந்து ஒரு வீடியோ போட்டு விட்டு அந்த ஒட்டுமொத்த பார்வையும் தூக்கி மணிமேகலை சைடில் வச்சுட்டாங்க. அடுத்து பிக் பாஸ் அப்படின்னா எங்கப்பா இருக்குது, அது ஏதோ திண்டுக்கல் பக்கம் ஈரோடு பக்கம் இருக்குது அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க. அடுத்து ஒரு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய கண்டஸ்டண்ட்டை கூப்பிட்டு நார்மல் ஆடியன்ஸை உள்ளே கூப்பிட்டு ஒரு ஷோ பண்ணாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா புட்டுக்கிட்டு போயிடுச்சு அப்படிங்கிறது தான், நட்டுக்குச்சு அப்படிங்கிறது. ஏன்னா உள்ளே வந்து ஒரு பயங்கர போட்டியாளர்கள் போனாங்கடா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாம் வந்து டம்மி பீஸு. இந்த சைடு உட்காந்தவனு ஒழுங்காக கேள்வி கேட்கல, இந்த சைடில் இருக்கிறவனு வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக பதில் சொல்லல அப்படின்ற மாதிரி. இதுலேயும் இந்த முன்னோட்டம் அடுத்த வாரம் போட்டாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஏர்லியராக அந்த சாட்டர்டே சண்டே போட்டிருந்தாலும் ஓகே, இல்லை ஒரு வீக் டேஸில் என்றைக்காவது போட்டிருக்கலாம். இதுவும் கிராண்ட் லான்ச் அன்னைக்கு போடுறாங்க அப்படிங்கிறப்ப என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து இருக்குது, ஓகேங்களா. அப்படியே பார்த்துட்டு கொஞ்ச நேரத்துலேயே வந்து என்னடா இது, இந்த மூஞ்சியை பார்க்கணும் இன்னும் இவ்வளோ நேரம் ஒன்றரை மணி நேரம் இதை பார்த்துட்டு அடுத்து வேறு பார்க்கணுமா ஸோ அப்படின்ற மாதிரி இதை ஸ்கிப் பண்ணுறது நல்லது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா முன்னோட்டத்தை பார்த்துட்டு அதில் நம்ம டென்ஷன் ஆகிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோ பார்க்குறப்ப ஐயே இது என்னடா இவ்வளோ கேவலமாக இருக்குது, இதை வேறு பார்க்கணுமா அப்படின்ற மாதிரி வந்து போயிடும். அதனால் ஷோ பாருங்கள், ஷோ வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த முன்னோட்டத்தில் ஒன்றும் பெருசாக எனக்கு தெரிஞ்சு கிழிச்சிருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து தோணுது, ஓகேங்களா. ஏன்னா உள்ளே வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரிவ்யூவர்ஸை கூப்பிடல அப்படின்றதே தெரிஞ்சிருச்சு, இவங்க உள்ள ஒரு டம்மி பீஸை தான் உட்கார வச்சு கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவுட்புட் அப்படின்றது பெருசாக எனக்கு தெரிஞ்சு இருக்கிற மாதிரி தெரில. நல்ல வேலை இதுக்குத்தான் நீங்கள் ரிவ்யூவரை கூப்பிடல அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிறது தான். சரி, அடுத்த இதுக்கு வருவோம். ஆ இந்த பிக் பாஸ் ஒரு பக்கம் வந்து ஓரம் கட்டி வச்சிடலாம். ஒரு ப்ரொமோ வந்துச்சு. இப்போ திருப்பி இன்னைக்கு வாங்க மேக்கிங் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து காட்டினாங்க. அதுவாச்சும் ஏதாவது வரும் பார்த்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து அப்படியே முடிஞ்சு போச்சு. ஸோ டல்லாக வந்து அப்படியே இறங்கிடுச்சு அப்படிங்கிறது தான்.
சரியா? அடுத்து ரொம்ப முக்கியமான டாபிக் வந்து இன்றைக்கி ஒரு ஆர்டிக்கலில் போட்டிருந்தான். என்ன அப்படின்னா, அந்த மாதிரி யார் யாரெல்லாம் பணப்பெட்டி எடுத்துகிட்டு வந்தது அப்படின்ற மாதிரி. ஏன்னா புதுசு புதுசாக வந்து இந்த பிக் பாஸ் வர்றப்ப ஒரு ஒரு டாப்பிக்காக வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பாதியில் வீட்டை விட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டிக்கல் வந்து இருந்துச்சு. இப்போ வந்துட்டு நம்ம யார் யாரெல்லாம் வந்து காசு எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்ற மாதிரி வந்துருந்துச்சு. ஸோ அதில் நம்ம சீசன் ஏழுலேருந்து பார்ப்போம். பூர்ணிமா பதினாறு லட்ச ரூபா எடுத்துகிட்டு போனாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அப்புறம் ஆறாவது சீசன் எல்லாம் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. அமுது பதினோரு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம், கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்ச ரூபா. கதிர் மூணு லட்ச ரூபா. பணப்பெட்டி வந்தோடனே அப்படின்னு எடுத்துகிட்டு போயிட்டேன். டேய் கொஞ்சமாச்சுடா பொறுமையாடுறா அப்படின்னு no no it's okay cool cool அப்படின்ற மாதிரி போயிட்டாப்புல. ஸோ இன்னும் கொஞ்சம் எடுத்துருக்கலாம். அதாவது ரொம்ப கேவலமான காசு எடுத்தது வந்து கதிர் தான் இந்த சீசன்லேயே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கலாம். அடுத்து சிபி அஞ்சாவது சீசனில் பன்னெண்டு லட்ச ரூபா. அல்டிமேட்டில் ஸ்ருதி பெரியசாமி அவர்கள் அவங்களும் வந்து பதினஞ்சு. அடுத்து நாலாவது சீசனில் கேப்ரியலா, மூன்றாவது சீசனில் நம்ம கவின், ரெண்டு பேருமே அஞ்சு லட்சம். சரியா? செகண்ட் சீசன் ஃபஸ்ட் சீசனில் யாருமே வந்து எடுக்கலை. ஆனால் டாஸ்க்குக்கு அங்கே வந்து காசு கொடுத்தாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். செகண்ட் சீசனில் வந்து யாஷிகா அவர்கள் டாஸ்க்லாம் பிரமாதம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு சென்ட்ராயனுக்கு மேகி பேக்கெட்டை கொடுத்து விட்டாங்க, வாழ்நாள் மேகி அப்படின்ட்டு. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் கொடுத்தாங்க. ஸோ இந்த ஒரு பேட்டர்னில் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேவா? இதெல்லாம் வந்து பிக் பாஸ் சம்மந்தப்பட்ட விஷயம். நிறைய பேருக்கு வந்து ஒரு அப்படியே ஒரு ரெஃப்ரெஷ் பண்ண மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த அஸ்வின் குமார் அப்படின்ற ஹேஷ்டேக் வந்து இன்னைக்கு காலிலேருந்து ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. ஏ என்னடா அது அப்படின்ற மாதிரி திருப்பி போட்டு பார்த்தோம் அப்படின்னா, இவன் பிக் பாஸ் சீசன் வரப்போறானா திடீர்னு இப்போயே ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஏன்னா இது வரைக்கும் வந்து குழிக்குள்ள இருந்த மாதிரி அஸ்வின் குமாரோடைய பேரே வந்து வெளியே வரல. மேபி குக் வித் கோமாளி இப்போ ஃபைனல் வந்ததுனால குக் வித் கோமாளி வந்து கொஞ்சம் ஏதாவது பண்ணியிருக்காரு அப்படின்றதற்காக ஒரு இம்பாக்ட் வந்து சிவாங்கி இவங்களும் வந்தாங்கல்ல. ஸோ அதனால் கொஞ்சம் அந்த டைம் வர்றப்ப அஸ்வினை கொஞ்சம் இறக்கி விடுவோமான்னு சொல்லிட்டு இறக்கி விட்ருக்காங்கன்னு தெரியல. எப்படா திடீர்னு ட்ரெண்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் நமக்கும் வந்து யோசனையாக இருக்குது. ஸோ இது ஒரு பக்கம். அடுத்து நிறைய பேர் கேட்ட கேள்வி, பிரியங்கா டைட்டில் வின் பண்ணிட்டாங்க குக் வித் கோமாளியில். ரெண்டாவது இடம் வந்து பார்த்திங்கன்னா சுஜிதா. நான் முத முத நான் ரிவ்யூ பண்ணும்போதே சொல்லியிருப்பேன், இந்த வட்டம் வந்து குக் வித் கோமாளியில் ரெண்டே ரெண்டு பேர் தான் ஆப்ஷன். ஸோ டாப் டூ இவங்க தான், ஒன்று பிரியங்கா இல்லை சுஜிதா, இல்லை சுஜிதா இல்லை பிரியங்கா அப்படின்னு சொல்லியிருந்தோம். நான் கரெக்டாக அதே மாதிரி நடந்திருக்கு. சரியா? இப்போது நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பிரியங்கா அவர்களுக்கு ரொம்ப என்ன சொல்கிறது ஃபோர்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க அந்த டைட்டில், இன்னும் வேறு யாருக்காவது கொடுத்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு சுஜிதா அவர்களுக்கு டிசர்வ்டு தான், அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் பிரியங்கா இந்த ஷோவுக்கு அவங்க போட்ட எஃபர்ட் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, அதை நம்ம வந்து குறைச்சி மதிப்பிடக்கூடாது. அவங்க மணிமேகலைக்கு மரியாதை கொடுக்கல, அவங்களுக்கு வந்து ஆங்கரை மட்டம் பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இந்த ஷோவுக்காக அவங்க என்ன மெனக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான்வெஜ் அவங்க வந்து இந்த ஷோ வர்றதுக்கு முன்னாடி ஒரே வட்டம் தான் சமைச்சிருந்தாங்க. பட் இந்த ஷோக்கு வந்துட்டு அதை ப்ராக்டிஸ் பண்ணி அதில் பெஸ்ட்டாக பண்ணுறது அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ வந்து நீங்கள் சமைக்க தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், வெஜ்ஜு வந்து ஈஸியாக கொஞ்சம் பண்ணிட்டு போயிடலாம். பட் நான்வெஜ் வந்து உங்களுக்கு வந்து பக்குவம் இருக்கணும். கொஞ்சம் அப்படி ஒழுங்காக சமைக்கலைன்னா சாப்பாடு வந்து கை பட்டுருச்சு இல்லை ஏதாவது பட்டுச்சுன்னா கெட்டு போயிடும் சீக்கிரமாக. ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பதமாக வந்து எடுக்கணும், இல்லாட்டி பச்சை வாடை அடிக்கும், அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணுவாங்க. அதுலேயும் இவங்க பெஸ்ட்டாக பண்ணி அதுக்குன்னு ஒரு கோர்ஸ்லாம் வந்து போய் கிட்டத்தட்ட நல்லா எஃபர்ட் போட்டு தான் அவங்க வந்து இதை வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வின் பண்ணதில் நமக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது, சரியா? She the effort, நிறைய எஃபர்ட்ஸ் போட்டிருக்காங்க, அதற்கான ஒரு பலன் தான், சரிங்களா? அது வந்து நம்ம கண்டிப்பாக பாராட்டி தான் ஆக வேண்டும். ஏன்னா ஒரு நம்ம இங்கேருந்து பார்க்கும் பொழுது நம்ம சொல்லலாம், எதுவும் ஒர்ஸ்ட்டாக கொடுத்துட்டாங்க, ஜட்ஜ்மெண்ட் சரியில்லை அப்படின்ற மாதிரி. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணும் பொழுது சுஜிதாவும் சரி பிரியங்காவும் சரி இந்த ஷோக்காக அந்த மெனக்கடல் அப்படிங்கிறது ஒன்று கண்டிப்பாக இருந்துச்சு. சுஜிதா கூட நடுவில் கொஞ்சம் டவுன் ஆனாங்க, பட் பிரியங்கா வந்து டவுனே ஆகல, ஒரே ஒரு வாரம் தான் டவுன் ஆனாங்க. அதுக்கடுத்து அப்படியே ஒரு கிராஃப் வந்து மெயின்டைன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதை நம்ம பாராட்டி தான் ஆக வேண்டும், சரிங்களா? அது ஒரு பாயிண்ட். அடுத்து அந்த ஒரு வீடியோ ரிலீஸ் ஆச்சு. அதாவது எப்படின்னா பிரியங்காவும் மணிமேகலையும் சேர்ந்து ஒரு விஷயம் ரெண்டு பேரும் பேசுகிற மாதிரி ஒரு குறும்படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுலேயும் வந்து பிரியங்கா வந்து நாமும் வாழணும், அடுத்தவங்களையும் வாழ வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ பேசியிருந்தாங்க. அதாவது மணிமேகலை கேட்பாங்க, என்ன ராஜினாமாலாம் பண்ண மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி. சும்மா ஏங்க எதுக்குங்க போகணும், நான் எதுக்கு ராஜினாமா பண்ணணும், நான் வந்து இங்கே இருப்பேன், ப்ளஸ் புதுசாக நிறைய பேரையும் வந்து வளர்த்து விடுவேன், அவங்களும் வரணும், அவங்களுக்கு கூட நான் போட்டி போடுவேன், பட் பொறாமை இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக பேசியிருக்காங்க. இது வந்து இப்போ ரீசெண்டாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, சரிங்களா? ஸோ இது ட்ரெண்ட் ஆனால் மட்டும் பிரியங்கா வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை ஆங்கராக அவமானப்படுத்தலையா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது வந்து ஓகே, எல்லாத்துக்கும் வழி விட்டாங்க அப்படின்னு மாதிரி நம்ம ஒத்துக்க முடியாது, ஓகேங்களா? அவங்க அது பண்ணது ஓகே தான், அது பேசுனதெல்லாம் ஓகே, பட் அந்த பேசுனதை இந்த ஷோவில் நடந்துக்கலையே. எப்போ பார்த்தாலும் மணிமேகலை வந்து போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணி, நீங்கள் ஷோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், சரியா? அவங்க மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த சேர்ந்தே மணிமேகலை வந்து பார்த்தீங்கன்னா நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரிலாம் போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவங்க தவிர்த்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஏன்னா சோறு மானம் உள்ள ஒருத்தன், சோறு திங்கிற ஒருத்தன், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு எபிசோடு தாங்கிட்டு அதுக்கடுத்து தாங்க மாட்டான். அந்த மாதிரி வந்து நம்மளை வந்து டவுன் பண்ணிட்டு இருந்தா அப்படிங்கிறது தான். அதெல்லாம் உண்மை தான். ஸோ அந்த விஷயத்தில் நான் வந்து மணிமேகலைக்கு தான் வந்து என்னுடைய சப்போர்ட். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க மனம் பாதிக்கப்பட்டனால தான் வெளியே வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். அடுத்து பிரியங்கா ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை அவர்களுக்கு வந்து பதிலடி கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. ஏங்க அது நடந்தது முன்னாடியே, சரியா? அதாவது அவங்க டூர்லாம் போனது, ரக்ஷன்லாம் டூர் போனது முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு மாதம் மேலே ஆகி போச்சு. இப்போ அவங்க ஃபாரின் டூர் போயிருக்காங்க. இது பழைய வீடியோ. இதில் வந்து இந்த கர்மா பாருங்க எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்குன்ட்டு. அவங்க ஏற்கனவே போட்ட வீடியோலேயே நமக்கு வந்து பயங்கரமாக அடி விழ போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டெலாம் பாடியிருக்காங்க. இதுவும் கடந்து போகும், சோகங்கிறது நிரந்தரம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு பாடை பாடி பயங்கரமாக வந்து உருக்கியிருக்காங்க. கீழே எல்லாம் வந்து பாசிட்டிவ் சப்போர்ட் பிரியங்காக்கு. இந்த மாதிரி நல்லா ஓகேங்க, இதெல்லாம் விடுங்க, நீங்களும் பாருங்க அப்படின்னு மாதிரி சூப்பர் ரிப்ளைங்க மணிமேகலைக்கு. டேய் அது எப்பயோ போட்டதுடா, இன்னும் மணிமேகலைக்கு ரிப்ளை தான் கொடுக்கல. பட் அதுக்கு வந்து ஒரு சிம்பிளான ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா பேக் டு கிரைண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் பேக் டு ஒர்க்குப்பா, இனிமேல்லாம் வந்து ஆட்டம் கீட்டெல்லாம் கிடையாது, இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டூர்ஸ் டூர் மோடெலாம் தூக்கி வச்சுக்கிட்டு நான் வந்து இறங்கி வேறு லெவலில் வந்து நான் முடிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி, ஒர்க்குக்கு நான் ரெடி ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான். அடுத்து இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்து மணிமேகலை ஜீ தமிழ் போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்கல்ல, அதுக்கு வந்து அவங்களே கமெண்ட் அடிச்சிருக்காங்க, இந்த மாதிரி நான் ஜீ தமிழ்லாம் போலப்பா அப்படின்ற மாதிரி. ஜீ தமிழ் போலனா அப்போ பிக் பாஸா அக்கா மணிமேகலைக்கா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் பிக் பாஸ் தான் தாங்குவீங்களா? பொசு பொசுன்னு கோவம் வருது உங்களுக்கு, அதெல்லாம் செட் ஆகுமாங்கிறது தெரியல. பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். அடுத்து டாப் குக்கு டூப் குக்கில் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நரேந்திர பிரசாத் மற்றும் சுஜாதா அவர்கள் ரெண்டு பேர் சேர்ந்து வின் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன ஹைலைட்னா நரேந்திர பிரசாத் அப்படியே இருபத்தி ஏழு ஃப்ளேவரில் செஞ்சு சும்மா அட்டை கிளம்பிட்டாப்புல இன்னைக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சுஜாதா மொதல் கிராமப்புற சமையல் மட்டும்தான் தெரிஞ்சுன்னு உள்ளே வந்தாங்க. அடுத்து மாடர்ன் கிடன்னு சொல்லி அசத்தி சும்மா பயங்கரமாக பண்ணிட்டாங்க அடுத்த லெவலுக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது குக் வித் கோமாளியா டாப் குக்கான்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்தவரைக்கும் குக் வித் கோமாளி. ஏன்னா அவங்க வெறும் சமையலை மட்டும் வந்து ப்ரொமோட் பண்ணல, சமையலை தாண்டி ஒவ்வொருத்தவங்களுக்கு இருக்க டேலண்ட்டையும் வந்து ஷோகேஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது தான். பட் இதில் குக் வித் கோமாளியில் ஒரே ஒரு ஃபைண்ட் அது குறைஷி மட்டும்தான் அப்படிங்கிறது தான் சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.